ரெடி.
என்ன பழனிசாமி, எப்போ பார்த்தாலும் என்ன குப்புசாமி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற? காலையில் அப்படித்தான் வந்தேன், அப்பயும் சண்டை பண்ணிக்கிட்டே இருக்கிற. மத்தியானம் சாப்பாடு டைமுக்கு வந்தேன், அப்பயும் குப்புசாமி கிட்ட சண்டை பண்ணிக்கிட்டே இருக்கிற. இப்போ நான் வேலைக்கு போயிட்டு வந்துக்கிறேன், இப்பயும் அவர்கிட்ட சண்டை பண்ணிக்கிட்டே இருக்கிற. என்னதான் உன் பிரச்சனை?
அது ஒன்றும் இல்லைடா, காலையில் 2 பச்சி சாப்பிட்டேன்.
ஆ சரி
அது என்னமோ நேரமாக என்னமோ தெரியல, வவுத்தனா ஃபுல்லாக கலக்க ஆரம்பிச்சிக்கிச்சு.
சரி. ஆ
சரி என்னடா பண்ணுறதுன்ட்டு பாத்ரூமுக்கு ஓடி போயிட்டேன்.
ம் சரி
போய் நான் பாத்ரூம் ஒரு 5 நிமிஷம் இருந்துவிட்டு முடியலை, உடனே வந்துட்டேன்.
சரி சரி.
இவன் என்னமோ நின்று முனைகிட்டே இருந்தான் வீட்டில்.
யார் அந்த குப்புசாமியா?
ஆமாம் இவன்.
சரி சரி.
சரி என்னடா பண்ணுறதுன்னு நான் வந்துட்டேன். திருப்பி ஒரு 2 மணி நேரம் இருக்கும், திருப்பியும் கலக்க ஆரம்பிச்சிக்கிச்சு.
ஆட பாவமே.
திருப்பியும் போயிட்டேன். போய் ஒரு 10 நிமிஷம் ஆகி போச்சு வரத்துக்கு.
ஆடாடா. சரி.
வந்துட்டேன்.
ம்.
ஏப்பா வேட்டியெல்லாம் தூக்கி கட்டிட்டு வீட்டில் ஆடுறான் பாவன்.
ஆ
அப்புறம் என்னடா பண்ணுறதுன்னு பல்ல கடிச்சிட்டு இருந்துக்கிட்டேன்.
சரி
திருப்பி ஒரு நைட்டு கலக்க ஆரம்பிச்சிக்கிச்சு.
சரி
நான் போய் பாத்ரூமில் உக்காந்துக்கிட்டு இருந்தேன்.
சரி.
உக்காந்தப்ப தான் 5 நிமிஷம் ஆச்சு.
ஆ ஆடாடா.
டமுக்குன்னு லைட்டு போட்டாங்க. அப்புறம் எந்திரிச்சு வந்து வெளியே நிற்கிறேன். இவன் வந்து நின்றுக்கிட்டான்.
சரி.
ஏப்பா தொன்னை எடுத்துக்கிட்டு நிற்கிறான்பா.
எதுக்கு உன்னைய அடிக்கிறதுக்கா? ஆ
இவனுக்கே அவ்வளோ கோவம் வருதுன்னா எனக்கு எவ்வளோ கோவம் வரும்.
அதானே, நீ பலசாலியாச்சா.
நானும் வேட்டி கீட்டெல்லாம் எடுத்து மடித்து கட்டிக்கிட்டு ஏடா அப்படிதான் அதான் பேச ஆரம்பிச்சுக்கிட்டான்.
ஆ
சண்டையான சண்டை.
சரி.
பாத்ரூம் போனதுக்கு இவன் சண்டைக்கு வரான்பா.
ஆ அப்புறம் பாத்ரூம் போனதுக்கா சண்டைக்கு வந்தா அப்படி?
பாத்ரூம் போன
குப்புசாமி நல்ல மனுஷனாச்சே, அப்படி சண்டைக்கு வர மாட்டாரா?
அட ஒன்றும் இல்லைப்பா, என் பாத்ரூம் நம்பி போச்சு.
ஆ சரி
அடா அவன் பாத்ரூமுக்கு நான் போனேன்.
சரி.
போயிட்டு போயிட்டு ஆனால் கழுவி உள்ளத்தான்.
ஆடா.
ஏன்னா பேச்சு வாங்கிட்டு நான் போய் போய் இருந்துட்டு ஒடியான்ட்டேன்.
ஆ
இவன் தான் கழுவுனான். ஆனால் இருந்தாலும் சண்டைக்கு வரக்கூடாது இல்லை.
சரி சரி. ஏப்பா அவர் பாத்ரூமில் போனால் இப்போ நான் உன்னை தொண்டையில் அடிக்காம பண்ண உன்னை கூப்பிட்டு கொஞ்சுவாங்களா?
என்னதான் இருந்தாலும் என் பாத்ரூம் நம்பி போச்சு.
ஆ
இவன் பாத்ரூமுக்கு போயிட்டான், இப்போ தான் கட்டி வச்சுக்கிறான்.
சரி
ஆனால் இவன் ஏன் சண்டைக்கு வரான்?
சரி. அப்படி சண்டைக்கு வந்தாலும் வரட்டும், அவர்கிட்ட மறுபடியும் நீ என்ன சொன்ன? நம்ம ஏன் பாத்ரூமையும் கழுவி விட்றோன்னு அவர்கிட்ட சொல்ல வேண்டியது தானே.
இல்லை இல்லை.
இன்னும் ரெண்டு சேர்த்து வாங்கிக்குவியா? என்ன பேச?